வாழ்த்துக்கள். தலைப்பு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். உட்கார்ந்த இடத்துலேருந்தே எப்படி மூணு உலகையும் சுற்றி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம ஒரு ரகசிய விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஏனோதானோன்னு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்குறோம். எதெல்லாம் பார்க்குறோமோ அதெல்லாம் மாயன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் எப்படி நமக்கு தெரியாது. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், அதை புரிஞ்சுக்கிற ட்ரை பண்ணுங்கள். அதாவது நம்ம உடம்புக்குள்ள நமக்குள்ளே ஒரு உணர்வுன்னு ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் உள்ள எதையுமே நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா உணர முடியாது. சரி, அப்படியே நம்ம அதை உணரணும் அப்படின்னு சொன்னால் அந்த உணரக்கூடிய விஷயம் நம்ம உள்ளுக்குள்ளே இருந்தால் தான் வெளியில் உள்ளதை உள்ளுக்குள்ளே உணர முடியும். கம்பேர் பண்ணி ரைட்டு இதுதான் அது அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி உணர முடியும். அப்போ நம்ம உடம்புக்கு உள்ளார அந்த விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னால் வெளியில் உள்ளதை நம்ம உணர முடியாது. பொதுவாக எப்படி நடக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இருக்கேன், என்ன நான் பார்க்கணுன்னா பார்க்க முடியாது. எதில் பார்க்கணும்? கண்ணாடியில் தான் பார்க்கணும். ஸோ என்னுடைய பிம்பம் வந்து கண்ணாடியில் இருக்கும். இப்போ நான் இருக்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் என்னுடைய பிம்பம் எனக்கு தெரியும். இந்த மாதிரி தான் உலகம். இந்த உலகம் நமக்கு உள்ளார இருக்குது, நமக்குள்ளே இருக்குது. நமக்குள்ள உலகத்தை தான் நம்ம வெளியில் என்ன பண்ணுறோம்னா அதனுடைய பிம்பத்தை தான் நம்ம வெளியில் பார்க்குறோம். பல கோடி பேர் இருக்கோம், எல்லாத்துக்கும் ஒரே விஷயந்தான், எல்லாத்துக்குள்ளேயும் இந்த உலகம் இருக்குது. ஆனால் இந்த உலகத்தை அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா பிம்பமாக தான் வெளியில் பார்க்குறாங்க. நம்ம உடம்புல எட்டு வகையான உணர்வுகள் இருக்குது. ஒவ்வொரு வகையான உணர்வும் ஒவ்வொரு உலகங்களை பார்க்குது. சொல்லுவாங்களே, ஏழு உலகம்னு சொல்லுவாங்கள்ல, ஏழு உலகத்துடைய முக்கிய விஷயம் நமக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. உலகம் வெளியில் பிம்பமாக இருக்குது. இப்போ நம்ம கற்பனையெல்லாம் பண்ணுறோம். கற்பனை எங்கேருந்து கொண்டு வந்தோம்? எல்லா கற்பனையும் நம்ம ஏற்கனவே பார்த்ததா? இல்லை, ஏற்கனவே உள்ளே இருக்குது. நம்ம அதை கற்பனைன்னு ஈஸியாக விட்டுடுறோம். கற்பனைங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம ஈஸியாக விட்டுடுறோம். அதை இமேஜினேஷன் சொல்லிட்டு ஈஸியாக அதை என்ன பண்ணிடுறாங்க, தடை பண்ணிடுறாங்க. ஆனால் கற்பனை பண்ணணும்னா உள்ளே இருந்தால் தான் நம்ம அதை வந்து வெளியில் என்ன பண்ண முடியும், ஒரு பிம்பமாகவோ ஒரு விஷயமாகவோ பேச முடியும். ஸோ இந்த மொத்த உலகத்தோடைய இந்த மொத்த உலக பிம்பத்தோடைய மொத்த அமைப்பு நமக்கு உள்ளே இருக்குது. இதுதான் பேசிக்கே, இந்த முத்ராவுக்குள்ள பேசிக்கே இதுதான். இந்த மூணு முத்ரா அப்படின்னு சொன்னோம்ல, இந்த மூணு முத்ரா என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அகோசரி, சாம்பவி அண்டு கேசரி. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு மூணாக இருக்கும். நிறைய விஷயங்கள். இப்போ நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கிடுமே, ஆக்கல், காத்தல், அழித்தல்.
எதுவாக இருந்தாலும், அதாவது இப்போ ஒரு ஆண் பெண் இருந்தால் இடையில ஒரு குழந்தை, எதை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா மூணு மூணாக தான் இருக்கும். அப்போ தான் அந்த இயக்கம்னு ஒன்று இருக்கும். நீங்கள் அணுவை எடுத்தால் கூட அணுவோட பேசிக் திங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது மூணு இருக்கும், மூணு இருக்கும். ஸோ இந்த மூணு முத்ராவோட முக்கியமான விஷயமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்போட அமைப்பில் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஜீவ ஆற்றல், சக்தி, அதாவது பிளட்டு சம்மந்தமான சக்தி ஆற்றல், இதை ஒரு முத்ரா தருது. அதை தான் நம்ம அகோசரி முத்ரான்னு சொல்லி போன யூடியூப்லேயே பார்த்தோம். ஏன்னா அது மூலாதாரத்தின் வழியாக ரத்த சம்பந்தப்பட்ட அனைத்து சக்திகளையும் இந்த சுழிமுனையின் வழியாக ஜீவ ஆற்றலையும் நமக்கு அந்த அகோசரி முத்ரா நமக்கு வந்து என்ன பண்ணுது, அந்த பவரை நமக்கு தருது. அடுத்து நம்ம முக்கியமான முத்ரான்னு பார்த்தீங்கன்னா சாம்பவி முத்ரா. இது நம்ம உடம்பு கீழ்நிலையிலேருந்து மேல்நிலைக்கும் நடுமையத்திலேருந்து கீழ்நிலைக்குரிய எல்லா ஆற்றலையுமே இந்த அகோசரி முத்ரா சரி பண்ணிக்கிறது. ஏன்னா நம்ம கண்களை ரெண்டு கண்ணையும் நம்ம என்ன பண்ணுறோம், நறுக்கி வச்சு மூக்கு நுனியை பார்க்குறோம். அது நான் அதில் போன யூடியூப்பில் போட்டிருப்பேன். சாம்பவி முத்ரா என்ன பண்ணுறோன்னா ரெண்டு கண்ணையும் நறுக்கி வச்சு மேல் நோக்கி பார்க்குறோம். இந்த சாம்பவி முத்ரா. இந்த சாம்பவி முத்ரா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவம் ஜீவன், அதாவது அப்பா குழந்தை, ஜீவன்னா குழந்தை, சிவம்னா அப்பா, தந்தை. தந்தைக்கு எல்லாம் தெரியும், ஆனால் மகனுக்கு எல்லாம் தெரியாது. அதே சமயத்தில் எல்லா சப்போர்ட்டும் தந்தை வந்து பண்ணுவார். இப்போ இந்த சாம்பவி முத்ரா அப்படின்னு நம்ம சொல்ல போகிறப்போ இந்த ஜீவனுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தரக்கூடியவர் தான் யார்? சிவம் என்று சொல்லக்கூடிய நம்ம புருவ மத்தியத்துக்கு நடுவில் உள்ள ஒரு மையம் இருக்குது, மையம் இருக்குது. உடம்பு ரெண்டாக இருக்கும். இடகலைக்கு ஒரு மூளை இருக்கும், வடக்கு பிங்கலைக்கு ஒரு மூளை இருக்கும், இதெல்லாம் இருக்கும். எல்லா இடத்துலையுமே அது இருக்கும். எது அந்த சிவம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், தன்மை இருக்கும். நம்ம கார்பஸ் கல்லோசம் சொல்லிட்டு ஜீவனுக்கு சொல்கிறோம். அதில் ஒரிஜினல் மையம் பார்த்திங்கன்னா சிவத்தன்மைக்கு உரியது, சிவத்தன்மைக்கு உரியது. இந்த சாம்பவி முத்ராவில் நம்ம வந்து கண்ணை நம்ம கண்ணாலேயே மேலே கொண்டு போய் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை நம்ம ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். கண்ணை மூடியே ரெண்டு கண்ணையும் என்ன பண்ணலாம், மேல் நோக்கி ஒன்றுபடுத்தி மேல் நோக்கி பார்க்கலாம். பார்த்தாலே சாமி முத்ரா நல்லா வேலை செய்யும். அந்த மாதிரி வேலை செய்கிறப்போ நம்ம நம்ம வெளியில் உள்ள இந்த பிம்பம் இருக்குல்ல, இந்த உலகத்தோடைய பிம்பம், இந்த அனைத்து பிம்பங்களுமே உள்ளே வரும். அது பிரபஞ்ச சக்திகளை பூரா என்ன பண்ணலாம், நம்ம உள்ளே எடுத்துக்கலாம். ரகசியமான விஷயங்கள், அப்பாவுக்கும் முன்னாடி உள்ள விஷயங்கள், தாத்தா பாட்டின்னு சொல்கிறோம்ல, அவங்களுடைய ரகசியங்கள். நான் சொல்ல சொன்னால் பிரபஞ்ச ரகசியங்களே. இப்போ நம்ம சிவம் சொல்கிறோம், விஷ்ணுன்னு சொல்கிறோம், பிரம்மா, என்னென்னமோ சொல்கிறோம். எல்லாருக்கும் உலகம் இருக்குது. இப்போ வந்து பிரம்மாவுக்கு ஆக்கல் உலகம்னா விஷ்ணுவுக்கு காத்தல் உலகம், சிவத்துக்கு மாற்றக்கூடிய உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுள் அப்படிங்கிறது ஒன்று தான், பட் இயக்க சக்தி அப்படின்னு எடுக்க போகிறப்ப அதை பிரித்து பிரித்து என்ன பண்ணுறாங்க, அதை பற்றி அதை பேசுகிறாங்க பேசுகிறாங்க. ஸோ இந்த மூணு பேருக்குரிய இந்த மூணு உலகத்தையுமே நம்ம உட்கார்ந்த இடத்துலேருந்து என்ன பார்க்கலாம் பார்க்கலாம். ஆதி உலகம்னு ஒன்று இருக்குது, பரபிரம்ம லோகம்னு ஒன்று இருக்குது, பிரம்மலோகம்னு ஒன்று இருக்குது. இந்த பிரம்மலோகத்துக்குள்ளே தான் இந்த சூரிய லோகம், நம்ம வாழ்கிற இந்த மாய லோகம் எல்லாமே என்ன பார்த்திங்கன்னா இந்த பிரம்மலோகத்தில் தான் லோகத்தில் தான். இந்த பிரம்மலோகத்தோட அமைப்பை தான் நம்ம என்ன பண்ணுறோம், பிம்பமாக நம்ம கண்ணுக்கு வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே நம்ம கண்ணை மூடி இந்த ரெண்டு முத்ராக்களை செய்ய போகிறப்போ அந்த உலகங்களை நம்ம உள்ளேயே பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, எதிர்கால நிகழ்வுகளையும் பார்க்கலாம், கடந்த கால நிகழ்வுகளையும் பார்க்கலாம், நிகழ்கால நிகழ்வுகளையுமே பார்க்கலாம். அந்த அளவுக்கு பவர் உண்டு பயிற்சி.